ஓசூர் அருகே இந்திரா நகர் அகரம் வீடுகளுக்கு பட்டா வழங்க கோரி ஓசூர் சார் ஆட்சியரிடம் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட தியானதுர்கம் முருகன் கோவில் அருகில் இந்திரா நகர் அகரம் குடியிருப்பு பொதுமக்களுக்கு கடந்த 21/3/1998 ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் 490/3 இல் சுமார் 125 வீடுகளுக்கு செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் திரு முல்லைவேந்தன் அவர்கள் மேனுவல் பட்டா வழங்கியதாக தெரியவருகிறது. இந்த நிலையில் அன்று முதல் இன்று வரை சூளகிரி வட்டாட்சியர், கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகங்களில் தொடர்ந்து மனு வழங்கி வருகிறோம். இந்த நாள் வரைக்கும் எங்களுக்கு மேனுவல் பட்டாவாக உள்ளது, ஆன்லைனில் பதிவு செய்து தர வேண்டும் என மனு வழங்கினோம். இந்த நிலையில் தாங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மதிப்பீடு கூட்டி தர வேண்டும், அதேபோன்று மேனுவல் பட்டாவை ஆன்லைன் மூலம் மாற்றித் தர வேண்டும் என அந்த ஊர் பகுதியைச் சேர்ந்த 30-க்கும் மேற்பட்டோர் இன்று ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டனர். அப்போது அவர்கள் தெரிவிக்கையில் 125 வீடுகளில் 15 வீடுகளுக்கு 490/3 இல் ஆன்லைன் பட்டா வழங்கியுள்ளதாகவும் மீதமுள்ள 115 வீடுகளுக்கு மேனுவல் பட்டா உள்ளது. இதனை ஆன்லைன் மூலம் கேரிவுட் செய்து மாற்றித் தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். உடன் முத்தம்மாள், சுந்தரம்மாள், சாந்தம்மா, செல்வி, கண்ணுபிள்ளை, சரசு, சிவகாமி, கிருஷ்ணவேணி, மலர்கொடி, கணேசன், கந்தசாமி, பாப்பம்மாள், அமுதா, பத்மினி, குணா, வீரம்மா, பூஞ்சோலை, சுதா, ராஜாத்தி, ராணி, சரஸ்வதி, மஞ்சு, மல்லிகா, ராணி, கிருஷ்ணன், முருகம்மா, சுந்தரம், தனலட்சுமி, அண்ணாமலை, பழனி கண்ணுபிள்ளை, சம்பத் மது, கண்ணம்மாள், ராணி வேலுச்சாமி உள்ளிட்ட பலர் உடனிருந்தார்கள்.
இபி முருகன். எங்கள் அப்பா பேர் வந்து கந்தசாமி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் அகரம் இந்திரா நகரை சேர்ந்தவங்க நாங்கள். அங்கே 1998இல் கலைஞர் பீரியடில் வா முல்லைவேந்தன் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மூலியமா மேனுவல் பட்டா கொடுத்துருந்தாங்க. இப்போது வரையும் மூணு விதமாக பட்டா கொடுத்துருக்குறாங்க. மூணு விதமாக மேனுவல் பட்டாவிலையும் மாற்றம் உள்ளது. அது ஒற்று அங்கு வசிக்கக்கூடிய குடும்பங்கள் மொத்தம் 125, 125 வீட்டுக்காரர்களுக்கும் 125 மேனுவல் பட்டா உள்ளது. அதில் 15 பட்டா மட்டும் 490/3 சர்வே நம்பர் தியானதுர்கம் 130 490/3இல் 125 வீடுகளில் 15 வீடுகளுக்கு மட்டும் கணினி மாற்றம் பட்டா சிட்டா வழங்கியுள்ளார்கள். மீதமுள்ள 110 வீடுகளுக்கு கணினி மற்றும் அரசு வழங்க வேண்டிய இட மதிப்பீடு கேரட் இது இதுவரை வழங்கவில்லை 110 வீடுகளுக்கும்.
இப்ப மேனுவல் பட்டாவா இருக்குது, நீங்க ஆன்லைன்ல பட்டா மாத்தி கொடுங்க.
இதுவரையில் 110, 125 பட்டாக்களில் 15 பட்டாக்களுக்கு மட்டும் மேனுவல் கேரட் ஆகியுள்ளது. ஆன்லைனில் பதிவேற்றம் ஏற்றப்பட்டுள்ளது. 115 வீடுகள் பட்டாக்கள் மற்றும் கணினியில் ஏற்றப்படவில்லை மற்றும் அது மேனுவல் பட்டாவாகவே உள்ளது.
எத்தனாவது ஆண்டு கொடுத்தாங்க உங்களுக்கு மேனுவல்?
1998.
1998.
1998.
அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க கேரட் பண்ண கொடுக்கவே யார் யாருக்கு மனு கொடுத்தீங்க பட்டா மாற்ற சொல்லி?
இல்ல இல்ல. இது மனுநீதி அங்கங்க கேம்பஸ், கலெக்டரேட்டு, தாசில்தார் அவங்கெல்லாம் வரும்போதெல்லாம் நாங்கள் எல்லாரும் மனு கொடுத்துருக்கோம். இதன் மூலியமா இதுவரையிலும் அதுக்கு உண்டான முயற்சி எங்களுக்கு தென்படவில்லை.
எத்தனை முறை மனு கொடுத்துருக்கீங்க?
ஒரு 6 முறை கொடுத்துருப்போம். ஒரு 6 முறை கொடுத்துருப்போம். இந்த முறையாவது தயவு கூர்ந்து சார் ஆட்சியர் அவர்கள் தயவு கூர்ந்து இதற்கு உண்டான பதிலை எங்களுக்கு, எங்கள் உரிமையை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு தகுந்த மனுக்களை விசாரித்து அவரவருக்கு உண்டான கணினி மற்றும் இட மதிப்பீடு கேரட் மாட்டி கொடுமை தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.